Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்கிற ஒரு அருமையான தோசை ரெசிபி Bun dosai எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம தோசைக்கு உளுந்து வந்து நல்லா ஊற வச்சு ஆட்டி புளிக்க வச்சு தான் தோசை செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உளுந்தே சேர்க்காம நடுப்பாகம் வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் ஓரங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியான தோசை எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். Bun dosai செய்கிறதுக்கு முதல்ல நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு ஆட்டிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவி முதல்ல எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்கலாம். அரிசியை ஆட்டுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முதல்ல முக்கால் கப் அளவுக்கு கெட்டியான அவல் எடுத்திருக்கேன். அதை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஆட்டிக்கலாம். இது கெட்டியான அவல்னால நீங்கள் அரை மணி நேரம் ஊற வைக்கணும். மெலிசான அவலாக இருந்தால் அரிசியோடு சேர்த்து உடனே நீங்கள் ஆட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு துருவுன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதோடு நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அவலை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச அரிசியும் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசைக்கு மாவு ஆட்டுறதை விட கொஞ்சம் அதிகமாக நல்லா திக்காக இருக்கணும். அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா ஆட்டிக்கோங்க. ஆட்டின மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியவும் இப்போ சேர்த்துக்கலாம். தோசைக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா அடித்து கலந்து விட்டுக்கோங்க. மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விடும் போது உங்களோட தோசை வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு மூடியை போட்டு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். மறுநாள் காலையில் மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு வந்து கணக்காக புளிச்சிருக்கு, அதிகமாகவும் புளிக்கலை. இந்த அளவுக்கு புளிச்சா சரியாக இருக்கும். இப்போ Bun dosai செய்ய ஆரம்பிச்சலாம். Bun தோசைக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இரும்பு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும்.
இதில் ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சமாக நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்த பொருட்கள்லாம் மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளித்து போட்டு நீங்கள் பன் தோசை செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கேரட் வெங்காயத்தை நான் நல்லா பொடியாக நறுக்கிட்டும் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். பொதுவாக நம்ம தோசை செய்கிறதுக்கு தோசை தவாவில் தான் செய்வோம். ஆனால் இந்த பன் தோசையை இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி அப்படி இல்லைன்னா ஆப்ப சட்டியில் தான் செய்யணும். அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒன்றேகால் கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி கொஞ்சமாக சைடில் எண்ணெயும் ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்தால் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், நான் ஆப்ப சட்டியும் வச்சுருக்கேன். இதே மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒன்றேகால் கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூடியை போட்டு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். இன்னொரு பக்கத்தில் நம்ம தாளிப்பு கரண்டியில் ஊற்றின தோசை வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கத்துக்கு நல்லா வெந்திருக்கு, கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஆப்பத்தாச்சியில் உள்ளதும் நல்லா வெந்திருக்கு, இதையும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபக்கம் நல்லா வேகட்டும். தாளிப்பு கரண்டியில் நம்ம ஊற்றின தோசையும் ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவு எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஆப்பத்தாச்சியில் உள்ளதும் நல்லா வெந்துருச்சு, இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா தோசையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப அருமையான சிம்பிள் அண்ட் ஈஸியாக பன் தோசை ரொம்ப அருமையாக வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். இந்த தோசையோட ஸ்பெஷலே வந்து ஓரங்கள் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், அதே நேரத்தில் நடுப்பாகம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காவை அரைச்சி போட்டு தான் இந்த தோசையை செய்கிறோம், அதனால் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சாம்பார் நல்லா சுட சுட சாம்பாரை ஊற்றி நல்லா தோசையை ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பன் தோசையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.